ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழை இலை மீன் பொழிச்சது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு kerala dish. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 மீன் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக தேய்ச்சி நல்லா கழுவிட்டு நல்லா உப்பெல்லாம் போட்டு உராஞ்சி எடுத்தாச்சு. நல்லா அதில் கீரல் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 5 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் இல்லையா, அதில் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நம்ம இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனில் இந்த மசாலாவை தடவிட வேண்டியதான். நல்லா அந்த இடுக்கில், அந்த வாய் பகுதி உள்ளே எல்லா இடத்துலையுமே நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்க வேண்டியதுதான். நல்லா 2 மீன்லேயுமே நல்லா அந்த மாதிரி மசாலாவை ஃபுல்லாக கோட் பண்ணிவிடுங்க. கோட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. மினிமம் அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா போய் சேரும். பாருங்கள், நல்லா சூப்பராக மேரினேட் பண்ணியாச்சு. நம்ம ஃபுல் ஃபிஷ்ஷில் தான் பண்ணணும்னு இல்லை, சாதாரணமாக நம்ம பீஸில் செய்வோம் இல்லையா, அதில் கூட செய்யலாம். இப்போ மேலே தடவுற மசாலாவுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா, 2 கையளவுக்கு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயத்தில் தான் இந்த பொளிச்ச மீன் செய்யணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலா மேரினேட் பண்ணுறப்ப அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இது மேலே உள்ள மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 பழமான தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அது கூட நல்லா சேர்த்து கலந்துட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. சின்ன வெங்காயங்கும்போது இன்னும் நல்லா மைய சேர்ந்து ஒன்றா வந்துடும். நல்லா ஸ்மாஷ் ஆகி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலாவில் இந்த இஞ்சி துண்டு இருக்கும்போது அதை கடிப்படும் போது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு 2 நிமிஷம் போல். அதுக்கப்புறம் நல்லா தேங்காய் பால் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி அதில் 2 பால் எடுத்திருக்கேன். நல்லா 1/4 லிட்டர் அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா சேர்த்து கலந்துட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பக்கத்துலேயே நின்று கிளறலாம், அடி பிடிக்காமல். இப்போ நல்லா தேங்காய் பால் இந்த சுண்டி வந்து நல்லா அதில் கலந்து வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே மசாலா சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது. இப்போது நம்ம வாழை இலையை லேசாக வாட்டிக்கலாம். அப்போ தான் அந்த மீனை நம்ம அதுக்குள்ளார வைக்கும்போது இது இலை கிழியாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை பொரிச்சிடலாம். நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு சாதாரணமாக நம்ம எப்போவுமே சமையல் எண்ணெய் என்ன பயன்படுத்துகிறோமோ அதை பயன்படுத்திக்கலாம். இப்போது ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. மீனை பரட்டி வச்சு எல்லாத்தையும் அது கூட சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா மசாலாவையும் அது கூடவே சேர்த்துருங்க. எல்லாத்தையும் மீதி இருக்கிறதுல தட்டில் இருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்து அதிலே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பரட்டி விடலாம். ரொம்ப அடிக்கடி பரட்டி பரட்டி விட்டோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால் பார்த்து திருப்பி விடணும். திருப்பி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லாட்டினா காந்தலான வாடை அடிக்கும் வெறும் தோசைக்கல்லில் வறுக்கும்போது. இதை மாதிரி 2 தடவை இந்த பக்கம் 2 நிமிஷம், அந்த பக்கம் 2 நிமிஷம், மறுபடியும் திருப்பி இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடும். இப்போது நம்ம வாழை இலை வாட்டி வச்சுருக்கிறது ரெடியாக இருக்குது. நம்ம மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக மசாலா எடுத்து அந்த இலையில ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க மீனை அதில் வச்சிடலாம். அது ஃபுல்லாக படுற அளவுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் 2 பக்கமும் மசாலா ஃபுல்லாக கோட் ஆகணும். அந்த அளவுக்கு அதை கோட் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மசாலாவை தனியாக சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை இந்த பொழிச்சிட்டு அந்த வாழை இலையோட ஃப்ளேவரில் நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா மடித்து ஒரு கயிறோ இல்லை வாழை நாரோ போட்டு நல்லா மசாலாலாம் வெளியில் வராத அளவுக்கு கட்டிக்கலாம். 2 மீனுமே அதுமாரி கட்டியாச்சு. இப்போது இதை பொழிக்கிறதுக்கு அதே தோசைக்கல்ல தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த பொளிச்ச வாழை இலையில் கட்டி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. திருப்பி திருப்பி இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் இலை வணங்குற அளவுக்கு கொஞ்சம் அந்த கலர்லாம் நல்லா மாறணும்னு நம்மளுக்கே தெரியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் திருப்பி போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது சூப்பராக பொளிச்ச மீன் ரெடி ஆகிடுச்சு. இப்படி பிரிக்கும் போதே வாசனையாக இருக்குது. அந்த கலரை பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. இதை அந்த மசாலாவோட அந்த மீனை சேர்த்து அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். தனித்தனியாக சாப்பிடக்கூடாது. அந்த மசாலாவையும் அந்த மீனையும் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாழை இலையில் மீன் பொழிக்கிறது ரொம்ப நேரம் வரைக்கும் அதை கட்டியிருந்தாலே அந்த ஹீட் அப்படியே இருக்கும். Thank you friends.